ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரன் அருளை போற்றி. மேசராசி நேயர்களுக்கு வணக்கம். மேசராசி காலபுருஷ சக்கரத்தின் முதல் வீடு, அங்கார பவனின் ஆட்சி வீடு. மேசராசிக்கு 2025 பலன்கள் எப்படி சார் இருக்கும்? சுருக்கமாக சொல்கிறேன் நான். அதுபோக உங்களுக்கு யோகா நாட்களை சொல்கிறேன். ஜனவரி மாதத்துக்குள்ள யோகா நாட்களை 2025 பார்த்தோம்னா, பொதுவாக பார்த்தோம்னா 2025 வருடக்கோள் உங்கள் ராசிக்கு யோகாதிபதி குரு பகவான் மூணாம் இடத்துக்கு போகிறாரு. மூணாம் இடத்துக்கு போகிறது நல்லது தான். ஏன்னா மூணாம் இடம் மிதுனத்தில் இருக்கிறாரு. மூணாம் இடத்துலேருந்து ராசிக்கு 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. நல்ல விஷயமாக தான் பார்க்கப்படுகிறது. ராசிக்கு வேண்டிய இடங்களை பார்க்குறாரு. குருவின் பார்வை சிறப்பை தரும். குரு பார்க்க கோடி நன்மை. ஸோ அதனால் மேசராசினியர்கள் வந்து நீங்கள் வந்து முக்கியமாக கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். சரியா? அதான் பெரிய விஷயம். குடும்பத்தில் வந்து பிரச்சனை வர்றதே கணவன் மனைவி உறவுல தான். திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்கும். திருமணம் நடந்தவங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். குரு பார்க்க கோடி நன்மை. ஐந்தாம் இட அவர் வந்து ஐந்தாம் பரிவாளர் ஏழாம் இடத்தை பார்க்குறாரு, ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. தகப்பன் வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புத்தாண்டு பிறக்கும் போதே சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. 11ஆம் இடத்துல இருக்கிற ராகுவும் பார்க்குறாரு. சரியா? நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஏன்னா குரு உங்கள் ராசிக்கு ரொம்ப முக்கியமான கிரகம். 9 12 கூடியவன். மேச ராசிக்கு எப்பயுமே நல்லதாக செய்வார். அவர் மூணாம் இடத்துல கொஞ்சம் மறைவார். 25% மறைஞ்சு தான் பலன்களை கொடுப்பாரு. மிதுனத்தில் இருக்கிறாரு. மிதுனம் வந்து புதனுடைய வீடு. புதன் வந்து ஒரு 24 நாளுக்கு ஒரு தடவை பயிற்சி ஆகிட்டே இருப்பார். ஸோ புதன் நிலைப்பாடுக்கு ஏற்ற மாதிரி குரு நல்ல பலன்களை கொடுப்பாரு. புதன் வந்து உங்கள் ராசிக்கு மறையாமல் இருக்கணும். சரியா? ராசிக்கு வந்து அவர் வந்து 6, 8 மறையாத காலத்தில் நல்ல பலன்களை கொடுப்பாரு. இதை நான் வந்து அடுத்து வருகின்ற வீடியோவில் போடுவேன். அதுபோக புதன் வந்து மேசம் விருச்சிகத்தில் வரும்போது நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். ஏன்னா அவர் பிடிக்காத வீடு மேசம் விருச்சிகம். அந்நேரமும் குரு வந்து சில பலன்களை குறைச்சி கொடுப்பாரு. இதுக்கெல்லாம் நான் அடுத்து வருகின்ற காலத்தில் வீடியோ போடுவேன். புத்தாண்டு பலன்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆங்கில புத்தாண்டுக்கு நமக்கு சம்மந்தம் கிடையாது. நமக்கு வந்து சாஸ்திரத்தின்படி, இந்து சாஸ்திரத்தின்படி தைப்பொங்கலும் சித்திரை ஒன்று தான் ரொம்ப முக்கியம். தை ஒன்றும் சித்திரை ஒன்றும் முக்கியம். அடுத்து தீபாவளி ரொம்ப முக்கியம். ஏன்னா அன்றைக்கெல்லாம் வந்து சூரியன் சந்திரன் சம்மந்தப்பட்ட காரியங்கள் நடக்கும். தை மாதம் சூரியன் உத்தராயணத்தை நோக்கி போவார். சித்திரை மாதம் உங்கள் ராசியில் உச்சம் அடைவார். தீபாவளினா துலாம் ராசியில் வந்து நீசம் அடைவார். சரியா? நீச சூரியன் கூட சந்திரன் உங்கள் ராசிக்கு 5, 4 கூடியவர்கள் வந்து 7ஆம் இடத்துல செயல்லேருந்து போகிறது தான் தீபாவளி. ரெண்டு ஒளிக்கிரகங்கள் தங்கள் இயல்பு இழக்கிற அன்றைக்கி தான் நம்ம வந்து தீப ஒளி திருநாளை கொண்டாடுறோம். பிரபஞ்சத்துக்கெல்லாம் ஒளி தெரியும்னு சொல்லி தான் தீபத்தை ஏற்றுறோம். எல்லார் வீட்லையும் தீபத்தை ஏற்றுறோம், வெடி போடுறோம், பட்டாசு போடுறோம், ஒரு வெளிச்சத்தை காட்டுறோம். சரியா? செயற்கையாக ஒரு ஒளியை காட்டுறோம். இயற்கையான ஒளி கிரகங்கள் பலமளந்து போகும்போது மனிதன், இந்த பிரபஞ்சத்தில் இருக்க மனிதன் வந்து என்ன பண்ணுறான்னா, இந்து கலாச்சாரத்தில் இருக்கிறவன், இந்து சமயத்தை பின்பற்றவன் ஒரு வெளிச்சத்தை கொடுக்குறான். சரியா? தான் இல்லத்துலலாம் வீடு தீபம் ஏற்றுறான், வெடி போடுறான், பட்டாசு போடுறான். அந்த வெளிச்சம் வந்து அதை காம்பன்சேஷன் பண்ணுறது, சமன்படுத்துது. இதுதான் தீபாவளியுடைய தத்துவம். ஏன்னா ஒளி கிரகங்கள் இருள் நிலைமை அடையும் போது இந்த பிரபஞ்சத்துக்கு ஒளி தேவைப்படுது. சரியா? அதான் ரொம்ப முக்கியம். சூரியன் நீசம் அடைகிறதுனால தான் அந்த ஐப்பசி மாதம் மழை நிறைய பெய்யுது. துலாமல சூரியன் நீசம் அடைகிறாரு. அடுத்து கார்த்திகை மாதம் நீச நிலை இழந்து நீசமாகி தன் இயல்பு நிலை இழந்து அடுத்த லெவலுக்கு வராரு. அதனால தான் ஐப்பசி கார்த்திகை மழை பெய்யுது, அடமழை பெய்யுது. அதனோட தாக்கம் இன்னும் கொஞ்சம் இருக்குது. இப்போ மார்கழி மாதம் ஆனாலுமே இன்னும் கொஞ்சம் மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. நேற்றெல்லாம் நைட்டில் திடீர் மழை, அதோடைய கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும். சரியா? தை மாதத்துக்கு மேலே தான் மழை நிற்கும். ரைட் நேயர்களே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதெல்லாம் வேத ஜோதிடத்தில் இருக்குது. கிரகங்களுடைய அமைப்புக்கு ஏற்ற மாதிரி பருவநிலையில் மாற்றம் கண்டிப்பாக நடக்குது, நடந்துக்கிட்டு தான் இருக்குது, இன்னும் நடக்கும். இந்த யுகம் இருக்கிற வரைக்கும் கிரகங்களால் தான் அந்த பிரபஞ்சமே இயங்கிட்டு இருக்குது. ஓகே, சொல்ல வந்த சப்ஜெக்ட் என்னன்னா, குரு பார்வை முக்கியமான இடத்துக்கெல்லாம் இருக்குது. 7, 9, 11ஆம் இடத்துல இருக்கிறனால நல்லபடியாக இருப்பீங்க. கணவன் மனைவி நல்லா இருக்கும். கூட்டு தொழில், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்டேஷன் நல்லாயிருக்கும். கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. ஆலய திருப்பணிகள் நல்லாயிருக்கும். தொட்டகாரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். தர்மமாக இருப்பீங்க. தர்ம காரியம் பண்ணுவீங்க, புண்ணிய காரியம் பண்ணுவீங்க, புண்ணிய ஸ்தலத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. அதுபோக வந்து 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால லாபம் இருக்கும். மூத்த சகோதரால் ஏற்றம் இருக்கும். அக்கேஷனெல்லாம் சில பேருக்கு ரெண்டாவது திருமணம் நடக்கிறதா இருந்தாலும் நடக்கும். சரியா? அதெல்லாம் குரு சிறப்பாக செய்வார். அடுத்து சனிபகவான் விரைய சனி ஆறாரு, 12ஆம் இடத்துக்கு வராரு. உங்கள் ராசிக்கு 10, 11 கூட 12ஆம் இடத்துல வர்றதுனால தொழிலில் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். தொழில் ரீதியாக இடமாற்றம் இருக்கும். தொழிலில் கொஞ்சம் செலவுகளும் இருக்கும். லாபம் ஒரு பக்கம் இருந்தாலுமே அந்த லாபத்திலேயும் கொஞ்சம் நஷ்டம் இருக்கும். லாபம் பரிபூர்ணமாக வராது. ஏன்னா 10, 11 கூட 12ஆம் இடத்துக்கு வராரு. 12ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருந்தாலுமே 11 கூட 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால லாபத்தில் வந்து கொஞ்சம் விரயம் இருக்க தான் செய்யும். லாபத்தில் விரயம்னா என்ன? வர வேண்டியது பிச்சு பிச்சு வரும். சரியா? பல்காக 1 கோடி கிடைக்க வேண்டியது வந்து 20 லட்சமாக கிடைக்கும். கை சேராது. லாபத்தை வந்து முழுமையாக அனுபவிக்க முடியாது. அப்படி ஒரு அமைப்பை சனிபகவான் கொடுப்பாரு. அதுபோக விரைய சனியாக வராரு. 12ஆம் இடத்துல இருக்கிறனால அயன சயன போகம் பிரச்சனை இருக்கும். படுத்தா தூக்கம் வராது, வயதுக்கு ஏற்ற மாதிரி நிம்மதி இல்லாமல் இருக்கும், கவலைகள் இருக்கும். இதெல்லாம் நிறைய செய்வார். ஆனால் மீனத்தில் தான் சனிபகவான் இருக்கிறாரு. இப்போ மேசராசியில் மீனத்தில் சனிபகவான் இருக்கிறவங்களுக்கு ஓரளவு நல்ல பலன்கள் இருக்கும். இப்போ வந்து நீங்கள் பிறக்கும்போதே உங்கள் ஜாதக கட்டத்தில் வந்து மீனத்தில் சனிபகவான் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த ஏழரை சனி அந்த அளவுக்கு பாதிக்காது. ஏழரை சனி, அர்த்தம சனி, அஷ்டம சனியில் தாக்கம் கம்மியாக இருக்கும். அதுவும் மீனத்தில் குரு இருக்க பிறந்தவங்களுக்கு ஜனன ஜாதக கட்டத்திலே இந்த ஏழரை சனியோட தாக்கம் வெகுவாக இருக்காது. இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் இருக்குது. அப்படிப்பட்டவங்க வந்து ஈஸியாக போயிடுவாங்க, அவங்களுக்கு பெருசாக பாதிப்பு இருக்காது. என்ன தசாபுத்தி நடந்தாலும் சரி, நீங்கள் மேச ராசியில் எந்த லக்கணத்தில் பிறந்து என்ன தசாபுத்தி இருந்தாலுமே அந்த அளவுக்கு பாதிக்காது. சரி நேயர்களே, அடுத்து வந்து சனி ராகு இணைவு இருக்குது. அதுவும் ஒன்று நடக்குது. உங்கள் ராசிக்கு 12, 11ஆம் இடத்துல நடக்குது. ராகு 10ஆம் இடத்துல, ராசி 12ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு வராரு. கேது வந்து ராசிக்கு வந்து 6ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு வராரு. 5ஆம் இடத்துல கேது இருக்குது, அந்த அளவுக்கு நல்லதல்ல. சரியா? 5 கூடியவன் சூரியன். அவர் மாதத்துக்கு ஒரு மாதம் ஒரு ராசி மாறுவார். அவர் வந்து மாறும்போது வந்து என்ன ஆகும்னா அதுக்கேற்ற மாதிரி தான் பலன் கேது கொடுப்பார். கேதுக்குன்னு வீடு கிடையாது. தான் சாரமும் தன்னை வீடு கொடுத்தவனை டிபெண்ட் பண்ணி தான் அவர் பலன்களை கொடுப்பார். ஸோ 5ஆம் இடத்துல கேது இருக்கனால உங்களுக்கு வந்து ராகு கேது பயிற்சி வந்து 18ஆம் தேதி 18/5/2025 நடக்குது. மே 18ஆம் தேதி நடக்குது. ஸோ மே 18க்கு மேலே பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வரும். சரியா நேரில் பிள்ளைகள் விஷயத்தில் சில எதிர்பாராத சம்பவங்கள் நடக்கும். 5ஆம் இடத்துல கேது வந்து ஒரு அசைவத்தை கொடுப்பாரு, அதிர்ஷ்டத்தை கட்டப்படுத்துவார். அதிர்ஷ்டம் தான் முக்கியம், கிடைக்கிறத தட்டி விட்டுட்டே இருப்பார். ஏன்னா 5ஆம் இடம் தான் அதிர்ஷ்டஸ்தானம், அதை வந்து ஹோல்டு பண்ணுவார், தட்டி விடுவார், இதெல்லாம் நடக்கும். ஆனால் ஆலய பணியில் ஒரு கோயில்களுக்கு போயிட்டு வருவீங்க, குலசாமியை கும்பிடுவீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா ஒரு பஞ்சம ஸ்தானத்தில் ஒரு ஞானகாரகன் இருக்கிறது நல்ல அமைப்பு தான். கேது வந்து ஒரு ஆன்மீகத்தை குறிக்கிற கிரகம். அதனால் கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க, குலதெய்வ வழிபாடு இருக்கும், மந்திர சித்து இருக்கும். இந்த மந்திரம் மாந்திரிகம் இது சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு காலமாக இருக்கும். அதை வந்து நம்ம வந்து ஒரு தர்மத்துக்கு உட்பட்டு செய்யணும், நியாயத்துக்கு உட்பட்டு செய்யணும், அதர்ம வழியில் போகக்கூடாது. அதை சொல்கிறாங்களா, அதர்மன மந்திரத்தை படிக்கக்கூடாது. நம்ம படிக்க வேண்டிய மந்திரம்னா யஜுர் மந்திரம் தான். சரியா? அதை தான் சொல்லிட்டு இருக்கிறோம். ஸோ 3-4 மந்திரம் இருக்குது. ரிக்கு, யஜுர், சாம, அதர்வண மந்திரம் இருக்குது. அந்த அதர்வண மந்திரங்கிறது வந்து இந்த பேய் பிசாசு மந்த மாந்திரிகம் மந்திரம் அதுக்கு பயன்படுறது. அதை யாருமே தெரிஞ்சுக்கவும் கூடாது, படிக்கவும் கூடாது, நமக்கு தேவையும் இல்லை. நம்ம படிக்கிறதெல்லாம் ஆலயத்தில் படிக்கிறதெல்லாம் யஜூர் மந்திரம் தான். சரியா? ரிக்கு, யஜூர், சாம, அதர்வண மேதம். ரிக்கு மந்திரம்லாம் வேறு மாதிரி இருக்குது. ஓகே, அதுக்குள்ளே போக வேண்டாம், ரொம்ப அதை பற்றி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் 2 வாரத்தை சொன்னேன். ஸோ அந்த 5ஆம் இடத்துல இருக்கிற கேது அது மாதிரி வேலையெல்லாம் போக வைப்பார். சரியா? அந்த மாய மந்திரம், சித்து வேலைகள், மாந்திரிகம் இதுக்கெல்லாம் அவர் வந்து ரொம்ப உடன்படுவார். ஏன்னா 5ஆம் இடம்ங்கிறது மந்திரஸ்தானம். அங்கே ஒரு கேது வந்து உட்காரதுனால அதில் மந்திரத்துக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக தெரிஞ்சுக்கிறோம்னு அப்படியே உள்ள உள்ள போகிற மாதிரி இருக்கும். சரியா? ரைட்டு. அதுக்கேற்ற மாதிரி சூரியன் நிலைப்பாடுக்கு ஏற்ற மாதிரி சில பலன்களை கொடுப்பாரு. சூரியன் நல்ல இடத்துல இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. சூரியன் கெட்டு போயிட்டு பகம் அடைஞ்சாருன்னா கெட்டு பலன்களை கொடுப்பாரு. சூரியன் சனி கூட சனி ராகு செவ்வாய் இவங்க கூட சேரும்போதெல்லாம் அந்த இடம் வீக் ஆகும். ஏன்னா வீடு கொடுத்தவன் வந்து பலவீனப்படும் போது வீட்டில் இருக்கிற கிரகம் கேது வந்து நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். இதெல்லாம் அடுத்து வருகின்ற வீடியோக்களை நான் போடுவேன். அதுக்காக தான் தொடர்ந்து வீடியோ பார்க்கணுங்கிறது. அப்பப்போ கிரக நிலைகள் மாறும்போது பலன்கள் முன்ன பின்ன இருக்கும், அதை அப்பப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரியா நேர்களே? புத்தாண்டு பலன்கள்னு ஒரு வரியில் சொல்லிட்டு போக முடியாது, யாராலும் சொல்ல முடியாது. அப்படி சில பேர் சொன்னாங்கன்னா சரி, ஏதோ உங்களுக்கு திருப்திப்படுத்த சொல்கிறாங்கன்னு அர்த்தம். 12 மாதம் அப்படித்தான் நடக்க போதா? நடக்காது, சத்தியமாக நடக்காது. புத்தாண்டுலேயே வந்து 4 கிரகங்கள் பயிற்சியாகிறாங்க. குரு, சனி பகவான், ராகு கேதுகள் பயிற்சியாகிறாங்க. அதுபோக இந்த மற்ற கிரகங்களும் மாதத்துக்கு ஒன்று மாறும். இந்த கிரகங்களோட தாக்கமும் இருக்குல்ல. கடுகு சிரித்தாலும் காரம் சிரிக்க போகிறது இல்லை. அதனால் அந்த கிரகத்தோட தாக்கம் இருக்கும். சரியா நேர்களே? ஒரு மனிதனுக்கு வந்து சம்பவம் நடக்கு, நல்ல சம்பவம் நடக்கு. ஒரு மனிதனுக்கு திருமணம் நடக்குது, முக்கியமான அமைப்பு. ஒரு மனிதனுக்கு சந்தோஷமான நாட்கள் அப்படின்னா ஒரு 2-3 நாட்கள் தான் சொல்ல முடியும். அவன் பிறந்த நாள், அவன் ஏழை குடும்பத்தில் பிறக்கிறானா பணக்கார குடும்பத்தில் பிறக்கிறானா, ஆனால் பிறந்த நாள் வந்து நல்ல நாள் தான். ஜனனம் வந்து ஒரு நல்ல நாள் தான். அடுத்து வந்து அவனுக்கு திருமணம், இடையில பள்ளிக்கூடத்துக்கு போவார், அதெல்லாம் பார்த்துக்கலாம். இப்போ அதெல்லாம் பெரிய விஷயம் சொல்ல முடியாது. திருமணம், ஒரு பெண்ணை ஒரு உறவை தன் வாழ்க்கையில் சேர்க்குறான். தாய் தகப்பன் என்ற உறவுக்கு பிறந்தவன் தன்னுடைய வாழ்க்கையில் இன்னொரு உறவை புதுசாக சேர்க்குறான். எதுக்குன்னா தான் தகப்பன் ஆகணும், தான் தாயாகணும்னு நினச்சி ஒரு உறவை சேர்க்குறான். தன் வம்ச விருத்திக்காக ஒரு உறவை சேர்க்குறான். முக்கியமான அம்சம் திருமண நாள், முக்கியமான நாள். அதுக்கடுத்த நாள் முக்கியமான நாள்னா அவனுக்கு முதல் குழந்தை என்னைக்கு பிறகுதோ அது ஒரு முக்கியமான நாள், முதல் குழந்தை. அதுக்கடுத்து வந்து அவனுடைய கடைசி இறுதி நாள் தான். ஸோ ஒரு மனிதனுக்கு வந்து வாழ்க்கையில் பார்த்தோம்னா ஒரு 3 நாட்கள் முக்கியமான நாட்களாக தான் பார்க்கப்படுகிறது. அப்படி எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, இந்த முக்கியமான நாட்கள் இப்படி சில அம்சங்கள் நடக்கும்போது, இந்த முக்கியமான நாட்கள் நடக்கும்போது அந்த மனிதனுக்கு வந்து அன்றைக்கு தேதிக்கு குறைஞ்சது ஒரு 3 கிரகங்கள் சாதகமாக இருக்கும். 3 கிரகங்கள் சாதகமாக கூட்டு முயற்சியில் இருந்தால் தான் ஒரு மனிதனுக்கு நல்ல காரியமே நடக்கும். குறைந்தது 3 கிரகங்களுடைய கூட்டு முயற்சி, கூட்டணியில் தான் ஒரு மனிதனுக்கு நல்ல காரியம் நடக்கும். அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு வந்து இது கெட்ட காரியம் நடக்குது, ஒரு வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஒரு கெடுதல் நடக்குது, அந்த காரியம் வந்து அவனுக்கு வாழ்க்கையில் தாங்க முடியல, முக்கியமான நாளாக இருக்குது, கெடுபலனாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கும் 3 கிரகங்கள் சேர்ந்து கெடுபலனை கொடுக்கும். ஸோ பலன்கள் வந்து கூட்டு முயற்சியில் தான் பலன்கள் நடக்குது. கிரகங்களுடைய கூட்டு முயற்சியில் தான் ஒரு மனிதனுக்கு வந்து பலன்கள் நடக்குது. இது நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு கிரகத்தால் எதுவுமே சாதிக்க போகிறது கிடையாது. ஒரு கிரகத்தால் என்ன சொல்லுவாங்க, சாத்தியப்படுவதும் கிடையாது, பலன் வரப்போகிறதும் கிடையாது. அதாவது நல்லது நடக்காது, கெட்டது நடக்காது. 3 கிரகங்கள் சேர்ந்து தான் நல்லதையும் கெட்டதையும் சேர்ந்து நடத்தும். அப்படி பார்க்கும்போது குருவோ சனியோ சேர்ந்து எந்த காரியத்தையும் பண்ண போகிறது கிடையாது. 9 நவ கிரகங்களில் குறைஞ்சது 3 கிரகங்கள் சேர்ந்து ஒரு மனிதனை நல்லது கெட்டதை கொடுக்குது. ஓகே, இப்போ சப்ஜெக்ட்டுக்கு வந்தோம்னா ஏற்கனவே சொல்லிட்டு தான் இருக்கிறேன். புத்தாண்டை பற்றி, புத்தாண்டு பின்னாடி நடக்கிறத சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த இடையில சனி ராகு இணைவு இருக்குது, அதை கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. அதுக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன். 12/1/2025 அன்றைக்கி சனி ராகு சேர்ந்துடுறாங்க. உங்கள் ராசிக்கு 11 12ஆம் இடத்துல சேர்றாங்க. அந்த இணைவு வந்து 15/12/2025 வரைக்கும் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 12 மாதத்துக்கு இருக்குது. 12/1/2025 டு 15/12/2025 வரைக்கும். இடையில சுக்கிரன் போய் சேர்றாரு. ராசிக்கு 11ஆம் இடத்துல சுக்கிரன் சேர்றாரு. இன்னைக்கு சேர்றாரு 28/12/2025. உங்கள் ராசி 11ஆம் இடத்துக்கு சுக்கிரன் போறாரு, சனி பகவான் கூட சேர்றாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் இதனுடைய தாக்கம் 12ஆம் தேதி வரைக்கும் தான் இருக்கும், ஜனவரி 12 வரைக்கும் தான். அதுக்கு பின்னாடி சுக்கிரனும் வந்து ராகு கூட சேர்ந்துருவார். சனி சுக்கிர ராகு 3 பேரும் சேர்ந்து ஒன்றா பயணமாக ஆரம்பிச்சிருவாங்க. இந்த சம்பவம் எது வரைக்கும் நடக்கும்னா 30/5/2025 வரைக்கும் சுக்கிரன் வந்து உங்கள் ராசி 12ஆம் இடத்துல இருப்பார். செலவுகள் நிறையா இருக்கும் குடும்பத்தில். கணவன் மனைவி விஷயத்தில் செலவுகள் இருக்கும், நண்பர் விஷயத்தில் செலவு இருக்கும், சொந்த பந்தத்தால் செலவு இருக்கும், அலைச்சல் வீண் செலவு இப்படியெல்லாம் நிறைய இருக்கும். எப்போ இருந்து சார் இருக்கும்னா ஜனவரி 12ஆம் தேதிக்கு மேலே இருக்கும். சரியா? இந்த சம்பவம் நடக்க தான் செய்யும். இப்போயே தயாராக இருந்துக்கோங்க. இதை ஒரு நாலேஜாக வச்சுக்கோங்க. ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்டு போனவங்களுக்கு கூடுதலாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து மேசராசிக்கு முக்கியமான கிரகம். நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். 2 7 கூடியவர், தன குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதி, கலஸ்தர ஸ்தானாதிபதி, இன்டிகிரேஷனை குறிக்கிறவர், ஒருங்கிணைத்து போகிறவர், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உள்ள கிரகம் வந்து சுக்கிரன். அவர் வந்து ராகுகிட்டையும் சனி கூடயும் சேர்ந்து தன் இயல்பு நிலையை இழக்கிறாரு. அதனால குடும்பத்தில் எதிர்பாராத பண செலவு இருக்கும், விரயம் இருக்கும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரலாம். இதெல்லாம் நடக்கும், இடைப்பட்ட காலத்தில் நடக்கும். அது ரொம்ப தாக்கம் எவ்வளோ நாளைக்கு சார் இருக்கும், அதோடைய தாக்கம் எவ்வளோ நாளைக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னோம்னா 12/1/2025 30/5/2025 வரைக்கும் இருக்கும். அதுக்கு பிறகு வந்து உங்கள் ராசிக்கு வந்துடுவார் சுக்கிரன். 31/5/2025 உங்கள் ராசிக்கு வந்துடுவார். வந்துட்டாருன்னா நிலைமை சீராயிரும். ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்ப்பார், நிலைமை சீராயிரும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ ஜோதிடத்தில் வந்து ஒன்றை மறைச்சு ஒன்றை பேசவே முடியாது. இப்போ நான் ஒரு 3 கிரகங்களை எடுத்து பேசிகிட்டு இருக்கிறேன். சனி, ராகு, சுக்கிரன். இவங்க 3 உடைய நிலைப்பாடை வந்து அப்டேட் பண்ணி தான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு வந்து ப்ரூஃப் நான் கொடுத்துருவேன், பஞ்சாங்கத்தையும் கொடுப்பேன், அந்த கட்டத்தையும் கொடுத்துருவேன் நான். சரியா? நேரில் பார்த்துக்கலாம். இதுக்கு அப்பப்போ பிரேக்கப்பும் கொடுப்பேன். இடையில இடையில போடுற வீடியோவிலும் இதை வந்து ஹைலைட் பண்ணுவேன், அதை நீங்கள் பார்த்துக்கலாம். இதுபோல் மற்ற இன்னும் 6 கிரகங்கள் இருக்குது, அதோடைய கான்ட்ரிபியூஷன் மேஷ ராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
ஓகே, இந்த புத்தாண்டை எடுத்துட்டோம்னா நல்லா இருக்குது, ஓரளவு நல்லா இருக்குது, ரொம்ப எல்லாம் பெருசாக சொல்ல முடியாது. குருவும் 3ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு. ஒரு மிதுனத்தில் அவர் வந்து நட்பு நிலையில் இல்லை. ஏன்னா மிதுனம் வந்து குருவுக்கு வந்து ஒரு சம பங்கு உள்ள வீடும் கூட சொல்ல முடியாது. ஏன்னா மிதுன குரு வந்து ஒரு நல்ல மனநிலையில் இருக்க மாட்டார். ஏன்னா புதன் வீடு வந்து அவருக்கு பிடித்த வீடு அல்ல. புதனுக்கும் அவருக்கும் ஆகாது. புதன் வந்து குருவுடைய மனைவி தாராவுக்கும் சந்திரனுக்கும் பிறந்தவன் தான் புதன். குருவுடைய மனைவிக்கு அன்னவிசலாக பிறந்தவன் தான் புதன் அப்படின்னு ஒரு கதை புராணத்தில் இருக்குது. அப்படி பார்க்கும்போது அந்த புதன் சம்மந்தப்பட்ட வீட்டில் குரு இருக்க மாட்டார். புதன் வந்து ஒரு மாணவன், அறிவுபூர்வமான மாணவன். குரு வந்து ஒரு ஞான ரீதியான ஒரு ஆசான், சரியா? ஒரு அறிவுக்கு அப்பாற்பட்ட ஞான ரீதியான ஆசான். அவர் வந்து புதன் வீட்டுக்கு வரும்போது வந்து ஒரு புரிதல் இருக்கு, ஒரு அறிவுபூர்வமாக இருந்தாலுமே இணக்கமாக இருக்க மாட்டார். சரியா? மிதுனத்தில் இருக்கிற குரு வந்து அந்த அளவுக்கு இணக்கமாக இருக்க மாட்டார். இருந்த போதிலும் தான் வீட்டையே பார்ப்பார், தனுசுவே பார்ப்பார். சரியா? தான் வீட்டையே பார்ப்பார். அது ஒரு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே, ரைட் நேர்களே, குரு பயிற்சி சுமாராக தான் இருக்குது. ராகு பயிற்சி 10ஆம் இடத்துக்கு வராரு. ராகு சாரி 11ஆம் இடத்துக்கு வராரு. 12ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு வராரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 11ஆம் இடத்துல இருக்கிற ராகு நல்ல பலன்களை கொடுப்பாரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மேச ராசியில் ராகு திசை நடக்கிறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரியா? அந்த 1.5 வருஷம் நல்லாயிருக்கும். 18/5/2025 அங்கிட்டு ஒரு 1.5 வருஷத்துக்கு மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கேதுவை பற்றி ஏற்கனவே சொல்லிட்டேன். சனி பகவான் விரைய சனியாக வராரு, 12ஆம் இடத்துக்கு வராரு, நல்ல விதமாக பார்க்கப்படாது. ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் வந்து ராசிக்கு 2, 4, 7, 8, 12 இருக்கிறவங்களுக்கு இப்போ சிக்கலாக இருக்கும். ஜனன ஜாதகத்தில் மேச ராசிக்கு சனி பகவான் ரிஷபம், கடகம், துலாம், விருச்சிகம், அடுத்து வந்து மீனம், இந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை. ஆனால் மீனத்தில் பிரச்சனை இருக்காது. 12ஆம் இடத்துல இருந்தாலுமே மீனத்தில் இருக்கிற சனி பகவான் வந்து அந்த ஏழரை சனியில் தாக்கத்தை கொடுக்க மாட்டார். நான் வீடியோ ஆரம்பத்தில் சொன்னேன் நான். சரியா? நான் சொன்னதை நானே மறுக்கக்கூடாது. ஆனால் மற்ற ராசிக்கு 12ஆம் இடம் வரும்போது பிரச்சனை பண்ணுவார். சரியா? இப்போ ரிஷப ராசிக்கு மேசத்தில் இருந்தாலும் பிரச்சனை பண்ணுவார். நீங்கள் ரிஷப ராசியில் இருக்கிறவங்களுக்கு வந்து 12ஆம் இடம் மேசத்தில் வந்தாலும் பிரச்சனை பண்ணுவார். ஏன்னா மேசத்தில் நீசமும் அடைவார், ஏழு நிலை ஃபுல்லாக இழப்பார். ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ மேச ராசிக்கு வந்து சனி பகவான் 12ஆம் இடத்துல இருந்தாலும் ஜனன ஜாதகத்தில் 2, 4, 7, 8 இந்த இடத்துல இருக்கக்கூடாது. இருந்தாருன்னா அந்த ஏழரை சனியோட தாக்கம் அதிகமாக இருக்கும். அதுபோக சனி பகவான் வந்து பாவகிரகங்களை கூட சேர்ந்துடக்கூடாது. அவரே ஒரு பாவகிரகம் தான். ராகு கூடயோ செவ்வாய் கூடயோ அமாவாசை சந்திரன் கூடயோ சேராமல் இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பார். இதெல்லாம் உங்கள் ஜனன ஜாதகத்தில் செக் பண்ணிக்கோங்க. கூடுதலாக சனி பகவான் வந்து தனக்கு பிடித்த இடத்துல இருந்தாருன்னா கெடுபலங்களை குறைப்பார். பிடித்த இடம் எந்த இடம் சார் அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபம், துலாம், மகர, கும்பம், கன்னி, மகரம், கன்னி, மிதுனம், இந்த 6 இடத்துல இருக்கலாம். இதில் 2 இடம் வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ரிஷபமும் துலாமும் அவருக்கு ரொம்ப பிடித்த வீடுகள். சுக்கிர வீட்டில் இருக்கிற சனி பகவான் வந்து ரொம்ப ஒரு ஜாலி மைண்டில் இருப்பார். ஜாலி மைண்டில் என்ன, நல்லா இயல்பாக இருப்பார். சரியா? கெடுபலங்கள்லாம் குறைஞ்சு ஒரு நல்ல இயல்பு நிலையில் இருப்பார். அதனால் மேச ராசியில் வந்து உங்கள் ஜாதகத்தில் ரிஷபம் துலாமில் பிறந்தவர்களுக்கு இந்த ஏழரை சனியோட தாக்கம் அந்த அளவுக்கு பெருசாக பாதிக்காது. அடுத்து மகர கும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் பெருசாக பாதிக்காது. கடைசியாக தான் மிதுன கன்னி.
ரைட்டு. இது போக சனிபகவான் குரு கூட சேர்ந்திருக்கிறாரு, சுக்கிரன் கூட சேர்ந்திருக்கிறாரு, புதன் கூட சேர்ந்திருந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பாரு, பெருசாக கெடுக்க மாட்டார். ஏன்னா ஜாதகத்தில் வந்து தனிப்பட்ட ஜாதகருக்கு வந்து அவர் நல்ல நிலைமையில இருக்கிறதுனால அந்த ஏழரை சனியில் வந்து பெரும்பாலும் கெடுக்க மாட்டார். இருந்த போதிலும் ஜென்ம நட்சத்திரத்தில் போகும்போது பெருசாக பாதிப்பை கொடுப்பாரு. அதுக்கு இன்னும் நாட்கள் இருக்குது. அடுத்த சனி பயிற்சி தான் உங்களுக்கு ஜென்ம நட்சத்திரத்துக்கு வருவார். விரைய சனியிலிருந்து ஜென்ம ராசிக்கு வருவார். மேசத்துக்கே வரும்போது உங்கள் நட்சத்திர சாரத்தில் போவார். அஸ்வதி, பரணி, கார்த்திகையில் போகும்போது ரொம்ப டார்ச்சர் பண்ணுவார். அதுக்கு இன்னும் நாட்கள் இருக்குது. 2028க்கு மேலே தான், அந்நேரம் அதை பார்த்துக்கலாம். இருந்த போதிலும் விரைய சனி வந்து சில பிரச்சனையை கொடுப்பாரு. கவனமாக இருங்க. நான் அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். ஓகே நேயர்களே, 16 நிமிஷம் பேசியிருக்கிறேன், சில தகவல்களை சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து முக்கிய நோக்கமே வந்து புத்தாண்டில் நடக்கிற கிரக இயல்புகள், நிகழ்வுகள், 3 கிரகங்கள் முக்கியமான கிரகங்கள் ராகு, சனி, சுக்கிரன், இவங்க 3 பேருமே வந்து ராசிக்கு 11, 12ஆம் இடத்துல இணையிறது வந்து சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். கவனமாக இருங்க. குறிப்பாக தொழில் பண்ணுறவங்க கவனமாக இருங்க. தொழிலில் லாபம் குறையும். எந்தெந்த தொழில் சார்னா நிறைய சொல்லலாம். சுக்கிரன் சம்மந்தப்பட்ட தொழில்கள், ஜவுளி வியாபாரம், வாசனை பொருட்கள், garments, textile, department store, film institute, film industry, இதெல்லாம் சொல்லிகிட்டே போகலாம். நகைக்கடை இப்படியும் சொல்லலாம். அப்புறம் வந்து கவரிங் கடை இதையும் சொல்லலாம். அடுத்து சனிபகவான் சம்மந்தப்பட்டது விவசாயம், பண்ணை தொழில், ஹார்ட்வேர் சம்மந்தப்பட்டது, கட்டடம் சம்மந்தப்பட்டது, இரும்பு சம்மந்தப்பட்டது, பழைய பொருட்கள் சம்மந்தப்பட்டது, பொது சுகாதாரம், இதெல்லாம் வேலையில் போயிடும், தொழிலில் வராது. இருந்தாலும் அது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். கார்பரேஷன், பஞ்சாயத்து போர்டு இது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். மக்கள் நல பள்ளியில் இருக்கிறவங்க, அரசாங்கத்தில் வந்து மக்கள் நலத்துக்காக வேலை பார்க்குறவங்க, ஐஏஎஸ் கலெக்டர், ஐஏஎஸ் முடித்த கலெக்டர், மக்கள் நல பள்ளியில் இருக்கிறவங்க, விஏஓ, இவங்கெல்லாம் ஒரு பக்கம் கவனமாக இருக்கணும். வேலையில் சில பிரச்சனை வந்துடும். சரியா? ஏன்னா 11ஆம் இடம் 12ஆம் இடம் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அடுத்து வந்து ராகு. ராகுக்கு வந்து எந்த வீடுன்னு சொல்ல முடியாது. சனி வீட்டில் தான் இருக்கிறார். அதனால் சனி பகவான் தான் ஆக்ட் பண்ணுவார். சனி பகவான் சம்மந்தப்பட்ட காரிய தொழிலையும் அவங்க கவனமாக இருக்கணும். சரியா நேர்களே? அடுத்தடுத்து வீடியோ போடுறேன், தொடர்ந்து பாருங்கள். ஒரே வீடியோவில் எல்லாத்தையும் சொல்ல முடியாது, நிறைய சப்ஜெக்ட் இருக்குது. ராகு திசைக்கு வேணால் ஒரு வீடியோ போடுறேன் நான். ஏன்னா ராகு திசை நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சஃபர் ஆகும். மேச ராசியில் ராகு திசை நடக்கிறவங்களுக்கு கூடுதல் சஃபராக இருக்கும். இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குலாம் ஒரு 40 வயசுக்கு மேலே நடக்கும். பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரத்துக்கெல்லாம் கொஞ்சம் வயசில் வந்துடும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குலாம் 40லேருந்து ஒரு 58 வயசு வரைக்கும் நடக்கும். அவங்களாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். நான் வந்து அடுத்த வருகின்ற வீடியோவில் வந்து ராகு திசைக்கு ஒரு வீடியோ போடுறேன். தசாபுத்திக்கு எல்லாத்துக்குமே போடுறேன். சரியா? உங்களுக்கு வந்து அசுபதி நட்சத்திரம்னா கேது நட்சத்திரம், உங்களுக்கு வந்து சூரிய திசையிலேருந்து போட்டால் கரெக்டாக வரும். சரியா? கொஞ்சம் வயசில் இருக்கிறவங்க சூரிய திசையிலேருந்து போடலாம். சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசை வரைக்கும் போட்டோம்னா ஓரளவு 65 வயசு வரைக்கும் வந்துடும். சனி திசை வந்து வயசானவங்களுக்கு தான் வரும். அதை அப்புறம் பார்த்துக்கலாம். சரியா? அப்புறம் பார்த்துக்கலாம். ஓகே, அடுத்தடுத்து தொடர்ந்து வீடியோ போடுறேன், தகவல்களை சொல்கிறேன், பாருங்கள்.
அதுபோக இந்த ஜனவரி மாதம் 2025 ஜனவரி மாதம் உங்கள் ராசியில் யோகமுள்ள நாட்கள் 2 நட்சத்திரத்துக்கு சொல்கிறேன். கிருத்திகை நட்சத்திரத்துக்கு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன் நான். கார்த்திகை நட்சத்திரம் போட்டிருக்கேன், அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோ லிங்க் அதில் கொடுப்பேன் நான், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. கார்த்திகை நட்சத்திரத்துக்கு ஜனவரி மாதம் யோகமுள்ள நாட்கள் அதை சொல்கிறேன். கிரகங்களுடைய பயிற்சி, கிரகங்களுடைய சாதக பாதங்கள் ஒரு பக்கம் இருந்தாலுமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதருக்கும் சில சாதக பாதங்கள் நடக்கும் நட்சத்திரத்தின் அடிப்படையில். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே வந்து குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன் இந்த 4 கிரகங்களுமே கான்ட்ரிபியூஷன் கொடுக்கும். அதன்படி அன்றாட பொழுது நமக்கு நல்லபடியாக போகும். அப்படி பார்க்கும்போது பரணி நட்சத்திரத்துக்கு யோகமான நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜனவரி மாதம் பரணி நட்சத்திரத்துக்கு நான் கலந்து தான் சொல்கிறேன், அதை கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. நோட் புக்கு போட்டு கூட எழுதிக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஜனவரி மாதம் பரணி நட்சத்திரத்துக்கு. அடுத்து வந்து இதுக்கு சொல்கிறேன் நான், அசுபதி நட்சத்திரத்துக்கு சொல்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. பரணி நட்சத்திரத்துக்கு வந்து 10ஆம் தேதி ஜனவரி 10, 19, 28, 14, 23, 5, 6, 15, 24, 7, 16, 25 இந்த நாட்கள்லாம் நல்ல நாட்களாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து அசுபதி நட்சத்திரம். அசுபதி நட்சத்திரத்துக்கு வந்து ஜனவரி மாதம் 6ஆம் தேதி 15, 24, 5, 14, 23, 9, 18, 27, 4, 13, 22 எல்லாமே இங்கிலீஷ் டேட் தான் சொல்லியிருக்கிறேன். சரியா? எல்லாமே தேதிகள் தான். ஓகே நேயர்களே, புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு வந்து 2025 மேசராசிக்கு வந்து 100க்கு ஒரு 50% நல்லாயிருக்கும். சரியா? பெருசாலாம் பெனிஃபிட்டுங்கிறது எதிர்பார்க்க முடியாது. ஜனன ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. முக்கியமான காரியங்கள் செய்கிறவங்களாம் ஜனன ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. சனி ராகு சரியில்லை. குரு பகவானும் 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு போகிறாரு. 3ஆம் இடமும் முக்கியமான இடம் கிடையாது. 3ல் குரு இருக்கிறது பெருசாக நல்ல விதமாக சொல்லலை. பொதுவாக குரு வந்து கோச்சாரத்தில் 2, 5, 7, 9, 11 இந்த இடத்துல இருந்தால் தான் குரு நல்ல பலன்களை கொடுப்பாருன்னு ஒரு நிதி இருக்குது, ஒரு நியதி இருக்குது வேத ஜோதிடத்தின்படி. கோச்சாரத்தில் ராசிக்கு 2, 5, 7, 9, 11 இருந்தால் தான் நல்ல பலன்கள் கொடுப்பாரு. 3ஆம் இடங்கிறது வந்து பெருசாக சொல்லலை. அது புதனுடைய வீடு, ஏற்கனவே சொல்லிட்டேன் நான், அதனால் திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மேசராசி நேயர்கள் இந்த புத்தாண்டில் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி நேயர்களே.